செயற்கைக்கோள் ஒன்று விண்வெளியில் பூமியை சுற்றுகின்ற பாதையில் செலுத்தப்பட வேண்டுமானால் அது குறைந்தபட்சம் மணிக்கு 29,000 கிலோமீட்டர் வேகத்தில் செலுத்தப்பட்டாக வேண்டும். இந்த வேகத்தை சுற்றுப்பாதை வேகம், ஆர்பிட்டல் வெலோசிட்டி என்று சொல்கிறோம். செயற்கைக்கோள் இந்த வேகத்தில் செலுத்தப்பட்டால்தான் பூமியின் மீது விழாமல் தொடர்ந்து பூமியை சுற்றி வரும். பூமியின் ஈர்ப்பு சக்தியிலிருந்து விடுபட்டு சந்திரனுக்கு அல்லது வியாழன், சனி போன்ற கோள்களுக்கு ஒரு விண்கலம் செலுத்தப்பட வேண்டுமானால் அது குறைந்தபட்சம் மணிக்கு 38,500 கிலோமீட்டர் வேகத்தில் செலுத்தப்பட்டாக வேண்டும். இந்த வேகமானது விடுபடு வேகம், எஸ்கேப் வெலோசிட்டி என்று குறிப்பிடப்படுகிறது. ஒரு விண்கலம் சூரிய மண்டலத்திலிருந்தே விடுபட்டு செல்ல வேண்டுமானால் அது மணிக்கு 59,700 கிலோமீட்டர் வேகத்தில் செலுத்தப்பட்டாக வேண்டும். இந்த வேகம் அண்டவெளி வேகம், காஸ்மிக் வெலோசிட்டி என்று குறிப்பிடப்படுகிறது. ஆக செயற்கைக்கோளை செலுத்துவதற்கு ஒற்றை அடுக்கு ராக்கெட் பயன்படுத்தப்படுவதில்லை. ஒற்றை ராக்கெட்டால் மணிக்கு 29,000 கிலோமீட்டர் வேகத்தை எட்ட முடியாது. எனவே பல அடுக்கு ராக்கெட்டுகள் பயன்படுத்தப்படுகின்றன. குறைந்தபட்சம் 2 அடுக்கு ராக்கெட்டுகளாவது தேவை. இப்போது இருக்கக்கூடிய எரிபொருட்களை விட மிகுந்த உந்து விசையை அளிக்கக்கூடிய எரிபொருள் உருவாக்கப்படுமேயானால் ஒற்றை அடுக்கு ராக்கெட்டை பயன்படுத்த முடியும். அதுவரை ஒற்றை ராக்கெட்டால் இது சாத்தியமில்லை. பல அடுக்கு ராக்கெட்டுகளை பயன்படுத்துவதில் பல சாதகங்கள் இருக்கின்றன. ஒருவர் முதுகில் மணல் மூட்டையை சுமந்து கொண்டு மேடான இடத்தை நோக்கி ஓடுவதாக வைத்துக் கொள்வோம். சற்று தூரம் ஓடுவதற்குள் ஓய்ந்து விடுவார். காரணம், முதுகில் சுமையும் மேட்டிலும் அவர் ஓட வேண்டியிருக்கிறது. ஆனால் அந்த மணல் மூட்டையில் ஒரு பெரிய ஓட்டையை போட்டுவிட்டு சரிவான பள்ளத்தில் ஓடச் சொல்வோம். சற்று தூரம் போவதற்குள் மணல் மூட்டை பெரிதும் காலியாகிவிடும். பள்ளத்தில் இறங்கி ஓடுவதால் சிரமமும் இருக்காது. மூட்டை முற்றிலும் காலியான பிறகு அவரால் நன்றாகவே ஓட முடியும். பல அடுக்கு ராக்கெட்டுகளை பயன்படுத்தும் போது இது போன்ற சாதக நிலையும் ஏற்படுகிறது. பல அடுக்கு ராக்கெட்டில் முதல் கட்ட ராக்கெட் சில வினாடிகளில் முற்றிலுமாக எரிந்து தீர்ந்து கலன்றுவிடும் போது ராக்கெட்டின் எடை பெரிதும் குறைகின்றது. சாட்டர்ன் 5 ராக்கெட் ஒவ்வொரு வினாடியும் 13,600 கிலோ குறைந்தது. இதிலிருந்து ராக்கெட்டின் மொத்த எடை அளவு எந்த அளவு வேகத்தில் குறையும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். முதல் கட்ட ராக்கெட் கலன்று இரண்டாவது கட்ட ராக்கெட் செயல்பட ஆரம்பிக்கும் போது ராக்கெட்டின் வேகம் மேலும் மேலும் அதிகரிக்கிறது. கடைசி கட்ட ராக்கெட்டின் வேகம் இறுதியில் 29,000 கிலோமீட்டர் வேகத்தையும் அடைகிறது. ராக்கெட் தரையிலிருந்து கிளம்பிய சில நிமிடங்களில் சுற்றுப்பாதையை அடைந்து விடுகிறது. ராக்கெட் உயரே செல்ல நிதானமாக சில மணி நேரம் எடுத்துக்கொண்டு பிறகு குறிப்பிட்ட வேகத்தை எட்டி செயற்கைக்கோளை செலுத்தாமலேயே, ஏன் எடுத்த எடுப்பிலேயே அசுரவேக பாய்ச்சலில் உயரே செல்கிறது என்ற ஐயம் ஏற்படலாம். நாம் சைக்கிளில் சென்று கொண்டிருக்கிறோம். பெரிய மேடு வருகிறது. மேடு தொடங்குவதற்கு முன்பாகவே சைக்கிளை வேகமாக பெடல் செய்கிறோம். அப்படி செய்தால் மேட்டை தாண்டி மறுபுறத்தை எளிதில் அடைந்து விடலாம். அப்படி இல்லாமல் மேட்டில் ஏற ஆரம்பித்த பிறகு எவ்வளவுதான் அழுத்தி மிதித்தாலும் சைக்கிள் அநேகமாக நகர மறுக்கும். பூமியின் ஈர்ப்பு சக்தியை இப்படி ஒரு மேட்டோடு நாம் ஒப்பிடலாம். மெதுவாக கிளம்பிச் செல்கிற ராக்கெட்டால் உயரே போய் சேர முடியாது. உங்கள் கையை நண்பர் ஒருவர் கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கிறார். வெடுக்கென்று கையை உதறினால் பிடியிலிருந்து விடுபடலாம். அப்படி இல்லாமல் மெதுவாக கையை விடுவித்துக் கொள்ள முயன்றால் உங்கள் நண்பர் பிடியை மேலும் இருக்கவில்லை என்றாலும் கையை விடுவித்துக் கொள்வது சிரமமாகவே தான் இருக்கும். அதுபோலத்தான் பூமியின் ஈர்ப்பு பிடியிலிருந்து விடுபடுவதற்கு வேகம் தேவை. பூமியை சுற்றி வருமாறு செய்வதற்கு ஒரு செயற்கைக்கோளை குறைந்தபட்சம் மணிக்கு 29,000 கிலோமீட்டர் வேகத்தில் செலுத்துகிறோம். நாம் சந்திரனில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். ஒரு செயற்கைக்கோளை சந்திரனை சுற்றி வரும்படி செய்ய இந்த வேகத்தில் அதை செலுத்த வேண்டிய தேவை இருக்காது. ஏனென்றால் பூமியின் ஈர்ப்பு சக்தியிலிருந்து விடுபட்டு சந்திரனுக்கு போக மணிக்கு 40,000 கிலோமீட்டர் வேகம் தேவை. சந்திரனின் ஈர்ப்பு சக்தியிலிருந்து விடுபட்டு பூமியை நோக்கி வருவதற்கு இந்த வேகம் தேவை கிடையாது. சந்திரனில் இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி பூமியின் ஈர்ப்பு சக்தியில் 1/6 பங்கு அளவுக்கு தான் இருக்கின்றது. எனவே சந்திரனை ஒரு செயற்கைக்கோள் சுற்றும்படி செய்யவோ சந்திரனின் ஈர்ப்பு பிடியிலிருந்து விடுபடவோ குறைந்த வேகம் இருந்தால் போதும். ஒருவேளை நாம் வியாழனுக்கு போக முடியுமானால், அங்கு இறங்கவும் முடியுமானால், அங்கிருந்து கிளம்புவதற்கு மிக சக்தி வாய்ந்த பிரம்மாண்டமான ராக்கெட் தேவைப்படும். வியாழனின் ஈர்ப்பு சக்தி பூமியின் ஈர்ப்பு சக்தியை விட அதிகம். சூரிய மண்டலத்தில் உள்ள புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி முதலான கோள்கள் ஒவ்வொன்றும் வெவ்வேறான சுற்றுப்பாதை வேகமும் விடுபடு வேகமும் கொண்டவை. சரி, மறுபடியும் பூமிக்கே வருவோம். 90 கிலோகிராம் எடை கொண்ட செயற்கைக்கோளை நாம் செலுத்த வேண்டியிருக்கிறது. பிறகு அடுத்து 4 டன் எடை கொண்ட ஒரு விண்கப்பலையும் செலுத்த வேண்டியிருக்கிறது. விண்கப்பலின் எடை அதிகம் என்பதால் அதை அதிக வேகத்தில் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. இரண்டுக்குமே மணிக்கு 29,000 கிலோமீட்டர் வேகம் போதுமானது. 4 டன் விண்கப்பலை சுமந்து சென்று செலுத்த அதிக சக்தி கொண்ட ராக்கெட் தேவையே தவிர மற்றபடி அதை அதிக வேகத்தில் செலுத்த தேவையில்லை. குறிப்பிட்ட உயரத்தில் 90 கிலோ செயற்கைக்கோளையும் 4 டன் விண்கப்பலையும் செலுத்திய பிறகு இரண்டுமே ஒரே சுற்றுப்பாதையை கொண்டதாக இருந்தால் பூமியை ஒரே வேகத்தில் சுற்றி வந்து கொண்டிருக்கும். இந்த விஷயத்தில் எடை வித்தியாசம் பொருட்படுத்த வேண்டிய அம்சமே இல்லை. சுமார் 200 கிலோ எடை கொண்ட செயற்கைக்கோளும் 3300 கிலோமீட்டர் குறுக்களவு கொண்ட சந்திரனும் பூமியை சுற்றுகின்றன.
செயற்கைக்கோள் பல ஆயிரம் மைல் வேகத்தில் சுற்றுகிறது. இதைவிட பல நூறு மடங்கு பெரிதான சந்திரன் மெதுவாகத்தான் சுற்றி வருகிறது. செயற்கைக்கோளை பூமியிலிருந்து எந்த அளவுக்கு தொலைவில் செலுத்துகிறோமோ அந்த அளவிற்கு அதன் சுற்றுப்பாதையின் வேகம் குறைவாக இருக்கும். பெரும்பாலான ராக்கெட்டுகள் பூமியை சுற்றுகிற செயற்கைக்கோளை பறக்க விடுவதற்கு மட்டுமே திறன் படைத்தவை. வரலாற்றிலே சக்திமிக்க அமெரிக்க Saturn 5 rocket, Titan 3C rocket, Thor Delta போன்றவற்றை செயற்கைக்கோள்களை செலுத்துவதற்கும் பயன்படுத்தலாம். சந்திரனுக்கு அல்லது பிற கோள்களுக்கு விண்கலங்களை செலுத்தவும் பயன்படுத்தலாம். உதாரணமாக அமெரிக்க டைட்டான் 3C rocket மூலம் 11,500 கிலோகிராம் எடை கொண்ட செயற்கைக்கோளை செலுத்த முடியும். ஆனால் இந்த ராக்கெட்டை பயன்படுத்தி புதனுக்கு ஒரு விண்கலத்தை செலுத்த வேண்டுமென்றால் 1350 கிலோகிராம் எடை கொண்ட விண்கலத்தை தான் செலுத்த முடியும். இந்த இரண்டு வெவ்வேறான பணிகளுக்கு தேவைப்படும் வேகத்தில் உள்ள வித்தியாசம் காரணமாக ராக்கெட் சுமந்து செல்லக்கூடிய எடையிலும் வித்தியாசம் ஏற்படுகிறது. ஒரு செயற்கைக்கோளை பூமியை சுற்றும் பாதையில் செலுத்திய பிறகு ராக்கெட்டின் பணி முடிந்து விடுகிறது. அதற்கு பிறகு ராக்கெட்டுக்கும் செயற்கைக்கோள்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. செயற்கைக்கோள் பின்பு இயற்கையின் விதிகளுக்கு உட்பட்டு பூமியை சுற்ற ஆரம்பிக்கின்றது. இது எப்படி என்பதை பின்னர் பார்ப்போம். ஆனால் ராக்கெட் என்பது 100 அல்லது 200 அடி உயரம் கொண்டதாக வானை நோக்கி நிற்கிற ராட்சத வாகனமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. ராக்கெட் சில அங்குல நீளம் கொண்டதாகவும் இருக்கலாம், அல்லது நுண்ணிய திறப்பு கொண்டதாக சிறிய பானை வடிவிலும் இருக்கலாம். சிறு துப்பாக்கி வடிவில் உள்ள ராக்கெட்டாகவும் இருக்கலாம். ராக்கெட் இயக்க தத்துவத்தில் செயல்படுகின்ற எதுவும் ஒரு ராக்கெட் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். செயற்கைக்கோள் அல்லது விண்கப்பல் விண்வெளியில் பறந்து கொண்டிருக்கும் போது அதன் போக்கை அல்லது சுற்றுப்பாதையை சிறிய அளவுக்கு மாற்றுவதாக அவற்றில் சிறு சிறு ராக்கெட்டுகளும் வைக்கப்படுகின்றன. இவை த்ரஸ்டர்ஸ், உந்திகள் என்றும் குறிப்பிடப்படுகின்றன. இப்படிப்பட்ட ராக்கெட்டுகள் அல்லது உந்திகளின் திறன் மிகவும் குறைவு என்றாலும் விண்வெளியில் எடையற்ற நிலையில் ஒரு செயற்கைக்கோளின் பாதையை மாற்றுவதற்கு சிறிய அளவிலான சக்தி இருந்தாலும் போதும். இந்த வித சிறு ராக்கெட்டுகளில் பெரிதும் திட எரிபொருள்கள் வைக்கப்படுகின்றன. இந்த சிறு ராக்கெட்டுகள் ஒரு சில வினாடிகளே இயக்கிவிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.